பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுக்குமுல் இஸ்மில் முஅரபி. இஸ்மீன் படிக்கணும். ஹுக்குமுல் இஸ்மில் முஅரபி. ஹுக்குமுனா சட்டம், சட்டம்னு அர்த்தம். இதனுடைய பன்மை வந்து அஹ்காம், சட்டங்கள். அஹ்காம் அப்படின்னா சட்டங்கள். ஹுக்குமுல் இஸ்மில் முஅரபி, முஅரபான இஸ்முடைய சட்டம். சட்டம் என்ன அப்படின்னா ஐ யஹ்தலிஃப, ஐ யஹ்தலிஃபன்னு படிக்கணும். ஐ யஹ்தலிஃப ஆஹிருஹு. இந்த ஹூ வந்து இஸ்முல் முஅரபை பார்த்து மீட்டிக்குங்க. ஐ யஹ்தலிஃப ஆஹிருஹு பிஹ்திலாஃபில் அவாமிலி, பிஹ்திலாஃபில் அவாமிலி. பாருங்க, ஐ யஹ்தலிஃப ஆஹிருஹு, முஅரபான இஸ்முடைய கடைசி மாறி வரும், மாறுபடும். இஹ்தலஃபனா மாறியதுன்னு அர்த்தம். இஹ்தலஃப யஹ்தலிஃபு. இஹ்தலஃப என்பது இஃப்தஅல மாதிரி இருக்கும். இஃப்தஅல வசன் இஃப்திஆலி பாபு. ஐ யஹ்தலிஃப ஆஹிருஹு, முஅரபான இஸ்முடைய கடைசியாகிறது மாறி வரும். பிஹ்திலாஃபில் அவாமிலி. அவாமில் அப்படிங்கிறது ஆமில் உடைய பன்மை. ஆமில், ஆமில் அப்படின்னா வேலை செய்யக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அவாமில் அப்படின்னா வேலை செய்யக்கூடியவைகள். நீங்கள் ஷரமத்து ஆமில் படிச்சிருப்பீங்களாமா? இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய ஆமில்கள் எத்தனை? 19 படிச்சீங்களா? அல்பாவு மின் இலாஃபி லாமி. இந்த பா வந்து ஆமில், பாவுக்கு பின்னால் ஜர்ரு செய்யப்பட்டு வருதுலாமா? அதுக்கு பேர் மஅமூல்னு சொல்லுவாங்க. இந்த பா வர்றதுனால தான் இஸ்மி நம்ம என்ன செய்கிறோம், படிக்கிறோம், ஜர்ரு வச்சு படிக்கிறோம். அப்போ பா வந்து ஆமில், அதுக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு வந்து மஅமூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ன ஜெய்தன், ஏன் ஜெய்தன் நம்ம படிக்கிறோம்? இன்ன வரப்பை தான் ஜெய்தன் நம்ம என்ன செய்கிறோம், படிக்கிறோம். அப்போ இன்ன என்பது ஆமில், ஜெய்தன் என்பது மஅமூல். இப்படி ஆமில்கள் மாறி வருவதை கொண்டு, இஹ்திலாஃப் அப்படின்னா மாறி வருதல், மஸ்தர் மாது இஹ்தலஃப யஹ்தலிஃபு இஹ்திலாஃபன். நீங்கள் அங்கே என்ன படிச்சிருப்பீங்க? இஜித்தமஅ யஜிதமிஉ இஜித்திமாஅன். அப்போ ஆமில்கள் மாறுவதை கொண்டு முஅரபான இஸ்முடைய கடைசியில் மாற்றம் ஏற்படும். ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் வருமானால் மோரபான இஸ்முக்கு நாம் என்ன செய்வோம்? ஜர்ரு செய்வோம். நசபு செய்யக்கூடிய ஆமில்கள் வருமானால் மோரபான இஸ்முக்கு நாம் என்ன செய்வோம்? நசபு செய்வோம். ரஃபை செய்யக்கூடிய ஆமில்கள் வருமானால் மோரபான இஸ்முக்கு நாம் என்ன செய்வோம்? ரஃபை செய்வோம். பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா ஹுக்குமுல் இஸ்மில் முஅரபி என்ன அர்த்தம்? முஅரபான இஸ்முடைய சட்டம். முஅரபான இஸ்முன்னா என்ன நம்ம படிச்சிட்டோம். அது என்னதான் இருக்கணும்? முதல்ல இஸ்மாக இருக்க வேண்டும். ரெண்டாவது தர்கீப் இருக்க வேண்டும். மபடியில் அசலுக்கு என்ன செய்யக்கூடாது? ஒப்பாக கூடாது. இந்த மூன்றும் ஒரு சேர இருந்தால்தான் அதுக்கு பேர் என்ன பேர்? மோரபான இஸ்மு நம்ம சொல்றோம். விளங்குதா? இப்போ ஜெயிது என்பது என்ன இல்லை? மோரப இல்லை. ஏன்னா அதில் என்ன இல்லை? ரெண்டு ஷர்த்து இருக்குது. இஸ்மா இருக்குது, அசல் மபடிக்கு ஒப்பாகலை, ஆனால் என்ன இல்லை? தர்கீப் இல்லாமல் போயிட்டு. விளங்குதா? இப்போ பாருங்க பாருங்க, ஜா ஜெய்துன் ரஐத்து ஜெய்தன் மரர்த்து பி ஜெய்தின். இங்கே பாருங்கம்மா, இங்கே ஜெய்துன்னு நம்ம என்ன செய்கிறோம்? ரஃபு வச்சிருக்கிறோம். இங்கே ஜெய்தன் என்ன செஞ்சுருக்கிறோம்? நசபு வச்சிருக்கிறோம். இங்கே என்ன வச்சிருக்கிறோம்? ஜர்ரு வச்சிருக்கிறோம். இங்கே வரக்கூடிய ஜெய்துனும் இஸ்முல் மோரபு தான், இதுவும் மோரபான இஸ்மு தான். இது என்னதாம்மா? மோரபான இஸ்மு தான். இப்போ மோரபான இஸ்முடைய சட்டம் என்ன அப்படின்னா, இந்த ஜா என்பது ஆமில், ரைத்து என்பது என்னதுமா? ஆமில். இந்த பா இருக்குல்லம்மா, இது என்னது? ஆமில். இங்கே ஏன் நம்ம ஜெய்துன்னு படித்தோம்? ஜா வர போய் நம்ம என்ன செய்கிறோம்? ஜெய்துன்னு படிக்கிறோம். ஏன் அப்படின்னா இது வந்து ஃபாயில். ஃபாயிலுக்கு என்ன ஏறாபோ? ரஃபு செய்ய வேண்டும். விளங்குதா? அதே ஜெய்துனுக்கு இங்கே நசபு வச்சோம்? ரைத்து உடைய மஃபூலு. மஃபூலுக்கு என்ன ஏறாபோ? நசபு. அதான் நசபு கொடுத்துட்டோம். இது என்னது? ஜாரு, ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து. அப்போ இது என்னது? மஜ்ரூர். மஜ்ரூருக்கு என்ன செய்யணும்? ஜர்ரு வைக்கணும். அப்போ சட்டம் என்ன? ஆமில்கள் மாறுவதை கொண்டு மோரபான இஸ்முடைய கடைசியில் என்ன செய்யும்? ஏராபுகள் மாறிக்கொண்டே வரும். விளங்குதா? அப்போ மோரபான இஸ்முடைய சட்டம் என்னமா? ஆமில்கள் மாறுவதை கொண்டு மோரபான இஸ்முடைய கடைசியில் ஏராபுகள் என்ன செய்யும்? மாறிக்கொண்டே வரும். ரஃப செய்யக்கூடிய ஆமில் வந்துச்சுன்னா ரஃப, நசபு செய்யக்கூடிய ஆமில் வந்தால் நசபு, ஜர்ரு செய்யக்கூடிய ஆமில் வந்தால் என்ன செய்வோம்? ஜர்ரு செய்வோம். இங்கே பாருங்க, இன்ன ஜெய்தன். ஏன் இன்ன வந்து நசபு செய்யக்கூடிய ஆமில், இன்னுடைய இஸ்முக்கு நாம் என்ன செய்யணும்? நசபு தான் செய்யணும். ஜெய்தன் காயிமுன். இங்கே ஏன் காயிமுன் நம்ம படிக்கிறோம்? இன்னுடைய கபருக்கு என்ன ஏராபோ? ரஃப செய்யணும். அப்போ இந்த இன்ன வரப்போய் தான் ஜெய்தன் என்ற இஸ்முக்கு நசபும் காயிமுன் என்ற இஸ்முக்கு ரஃபவும் என்ன செய்யுது? வருது. இப்போ வந்து பாருங்க, லரப லரப. இப்போ நம்ம எப்படி படிக்கிறோம்? லரப ஜெய்துன்னு படிச்சிருவோம். ஏன்? லரப ஃபேலு, ஜெய்து என்னதுமா? ஃபாயில். அப்போ ஆமில்களுடைய மாற்றத்தை கொண்டு அந்த மோரபான இஸ்முடைய கடைசியில் என்ன செய்யும்? மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றம் வெளியே தெரியுதா இல்லையா? தெரியுது இல்லைம்மா? இங்கே ஜெய்துன், இங்கே வந்து என்னது? ஜெய்தன், இங்கே வந்து என்னதுமா? ஜெய்தின். இப்படி மாற்றங்கள் வெளியே தெரிவதினால் இதுக்கு பேர் லெஃப்லியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கம்மா? லெஃப்லியுன் அப்படின்னா மொழித்தலில், லஃபலனா மொழிந்தான். ஏம்மா லெஃப்லனா வார்த்தைன்னு நம்ம சொல்கிறோம்லம்மா, லஃபலனா மொழிந்தான், விளங்குதா? அப்போ இந்த ஏராபு வந்து மாறுவது நம்மளுக்கு வெளிப்படையாக என்ன செய்யுதுமா? தெரியுதா தெரியலையா? இதுக்கு பேர் லெஃப்லின்னு சொல்லுவாங்க, விளங்குதா? இன்னொன்று இருக்குது, அதுக்கு பேர் தக்தீரியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்தீருன், தக்தீரியுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஏராபுகள் மாறுவது வெளியே என்ன செய்யாது? தெரியாது. ஆனால் மறைமுகமாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? மாறிக்கிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் போடுறேன் பாருங்க. இப்போ பாருங்கம்மா, ஜா மூசா, ரஐத்து மூசா, மரர்த்து பி மூசா. இங்கே வந்து ஈசாவும் சொல்லலாம். ஜா ஈசா, ரஐத்து ஈசா, மரத்து பி ஈசா. இப்போ நான் கேட்குறேன், இந்த மூசா ஈசா வந்து மோரபா மோரப் இல்லையா? கரெக்டாக சொல்லுங்க. இந்த மூசான்னு சொல்கிறோம்லம்மா, ஏம்மா ஜா ஜெய்துன்ல வரக்கூடிய ஜெய்து வந்து என்னது? மோரபான இஸ்மு தானே. இப்போ மூசா ஈசா என்பது மோரபான இஸ்மா இல்லையா சொல்லுங்க. ஏம்மா மூசானா ஒரு ஆள் குறிக்குதா இல்லையா? அப்போ அது இஸ்மு தானே, இஸ்மா இருக்குது, விளங்குதா? எதோடு சேர்க்கப்பட்டிருக்குது? தர்கீப் இருக்குது. மூசாங்கிறது அசல் மபுனியா? ஏ ஆமாவா? இல்லை இல்லைம்மா, சொல்கிறேன் கேளுங்க, நான் கேட்டதுக்கு மட்டும் சொல்லுங்க. மூசா என்பது ஹர்ஃபா? இல்லை. அம்ருல் ஹாதிரா? இல்லை. அடுத்து என்னது? மாதியான பேலா? அப்போ இது என்னதான்? இது மோரபான இஸ்மு தான், விளக்குதாமா? இங்கே என்ன செய்யலை அப்படின்னா, அங்கே ஜெய்துன்ல வந்து ஜெய்துன், ஜெய்தன், ஜெய்தீன் இப்படி வெளிப்படையாக ஏராபுகள் மாறிச்சலமா? இந்த அலிஃப் வந்து ஏராபை ஏற்றுக்கொள்ளவே செய்யாது, விளக்குதா? ஆனால் ஜா வரும் பொழுது மூசா வந்தார், ஈசா வந்தார். இப்போ அது ரெண்டும் ஃபாயிலு. ஃபாயிலுக்கு என்ன ஏராபு? ரஃபோ வந்து உள்ளே இருக்கு, நம்மளுக்கு வெளியே தெரியாது. அதுக்கு பேர் தான் தக்தீர்னு சொல்லுவாங்க. ஏம்மா அந்த ஏராபுகள் வெளியே தெரிஞ்சால் அதுக்கு பேர் என்ன பேர்? லெஃப்லியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏராபுகள் வெளியே தெரியல அப்படின்னா அதுக்கு பேர் என்ன செய்வாங்க? தக்தீரியுன் அப்படிம்பாங்க, விளங்குதா? அப்போ ஜா மூசா ஈசா என்பதில் ரஃப இருக்கிறது. எந்த அடிப்படையில்? ஃபாயில் அடிப்படையில், விளங்குதா? ரஐத்து மூசா ஈசா, மூசாவை ஈசாவை நான் பார்த்தேன். இந்த ரெண்டு பேரும் மஃபூலு. மஃபூலுக்கு என்ன ஏராபு? நசபு. அந்த நசபு வெளியே வராது. இங்கே பாருங்க, பேஜாரு மூசா மஜ்ரூரு, ஈசா என்னது? இங்கே ரெண்டுலையும் என்ன இருக்குதுமா? ஜர் இருக்குது.
அந்த ஜர்ரை வந்து இந்த அலிஃப் என்ன செய்யாது? ஏற்றுக்கொள்ளாது. அப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, மோரபான இஸ்முடைய கடைசி ஆமில்களுடைய மாற்றத்தை கொண்டு மாறுபடும். ஒன்று லெஃப்லியான மாற்றமாக இருக்கும், அல்லது எந்த மாற்றமாக இருக்கும்? தக்தீரியான மாற்றமாக இருக்கும். லெஃப்லியான மாற்றம்னா என்ன? அந்த ஜெய்துன், ஜெய்தன், ஜெய்தின் அந்த ஏராபுகள் வெளியே மாறுறது நம்மளுக்கு என்ன செய்யும்? தெரியும். இந்த மூசா, ஈசா போன்றவைகளில் மாறும், ஏராபுகள் மாறும். ஆனால் மாறுறது எங்கே தெரியாது? வெளியே தெரியாது. அதுக்கு பேர் தான் என்ன செய்வாங்க? தக்தீரியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவும் மோரபு தான். மூசா என்பதும் ஈசா என்பதும் என்னதாம்மா? மோரபுல தான் கட்டுப்படும். ஹுக்குமுல் இஸ்மில் முஅரபி, முஅரபான இஸ்முடைய சட்டமாகிறது. ஐ யஹ்தலிஃப ஆஹிருஹு, நல்லா கவனிச்சு பார்க்கணும். மோரபான இஸ்முடைய கடைசியிலே மாறுபடும். எது மாறுபடும்? ஏராபுகள் என்ன செய்யுமா? மாறுபடும். தானாவே மாறுமா? ஜெய்துன், ஜெய்தன், ஜெய்திண்டு ஆமில்களுடைய மாற்றத்தை கொண்டுதான் என்ன செய்யும்? மாறுபடும். அதான் பிஹ்திலாஃபில் அவாமிலி, ஆமில்களுடைய மாற்றத்தை கொண்டு மோரபான இஸ்முடைய கடைசியில ஏராபுகள் மாறி வரும். இப்படி மாறுவது ரெண்டு வகைங்கிறார். நம்ம சொன்னோம்ல இஹ்திலாஃபன் லஃப்லியன், இன்னொன்று வந்து இஹ்திலாஃபன் தக்தீரியன். பாருங்க, இம்மா, இம்மான்னு படிக்கணும். இம்மா ஒன்று, இம்மாவுக்கு வந்து ஒன்று. இஹ்திலாஃபன் லெஃப்லியன், அந்த மாற்றமாகிறது லெஃப்லிலேயே தெரியும். லெஃப்லியன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஏராபுகள் ஜா ஜெய்துன், ராய்த்து ஜெய்தன், மரத்து பி ஜெய்தீன். ஜா வரும்போது ஜெய்துன் ரஃபு வருது, ராய்த்து வரும்போது ஜெய்தன் நசபு வருது. அந்த நசபு வெளியே தெரியுது. பி ஜெய்தீன்ல வந்து என்ன செய்யுதுமா? ஜர்ரு வெளியே தெரியுது. இது பார்த்தா இஹ்திலாஃபன் லெஃப்லியன்னு சொல்லுவாங்க. அந்த மாற்றமாகிறது ஒன்று லெஃப்லிலேயே, வார்த்தையிலேயே மாறுபடலாம். நஹ்வோ ஜா அனி ஜெய்துன், யாரா போட்டுக்குங்கம்மா. ஜா அனி ஜெய்துன், என்னிடத்தில். ஜா அனீனா என்னமா அர்த்தம்? நீனா என்னிடத்தில் அர்த்தம். விளங்குதா? ஜா அனி என்னிடத்தில் வந்தான், ஜெய்துன் ஜெய்து வந்தான். ரஐத்து என்ன அர்த்தம்? நான் பார்த்தேன். ஜெய்தன் ஜெய்தை நான் பார்த்தேன். மரர்து பி ஜெய்தீன், ஜெய்தை நான் கடந்து சென்றேன். மரர்து பி ஜெய்தீனுக்கு என்ன அர்த்தம்? ஜெய்தை நான், அதாவது அவன் ஏத்தாப்புல வாரான், நானும் ஏத்தாப்புல போறேன், ரெண்டு பேரும் கடந்து என்ன செஞ்சோம்? போனோம்.
அப்போ இங்கே பாருங்க, ஜா வந்ததுனால ஜெய்துன் ரஃபோ வெளியே தெரியுது, ரைத்து வந்ததுனால ஜெய்தன் நசபு வெளியே தெரியுது, மரத்து பி வந்ததுனால ஜெய்தீன் அங்கேயும் ஜர்ரு வெளியே தெரியுது. இதுக்கு பேர் தான் இஹ்திலாஃபுன் லெஃப்லியுன்னு சொல்லுவாங்க அரபியில். அவ் அல்லது இஹ்திலாஃபன் தக்தீரியன், வெளிப்படையில் என்ன செய்யாதுமா? தெரியாது. ஆனால் உள்ரங்கமாக மறைமுகமாக என்ன செய்யும்? இந்த யாராபுகள் மாறுபடுவது ரெண்டு வகை. ஒன்று மாறுவது வெளியே தெரியும், அதுக்கு பேர் என்ன பேர்? இஹ்திலாஃபுன் லெஃப்லியுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்றில் வந்து அந்த யாராபுகள் மாறுபடுவது வெளியே என்ன செய்யாது? தெரியாது. அதுக்கு பேர் தக்தீரியுன் அப்படின்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. அதான் அவ் அல்லது இஹ்திலாஃபன் தக்தீரியன், மறைமுகமான உள்ரங்கமான அந்த மாற்றம். பாருங்க, ஜா அனி மூசா, இங்கே வந்து ரஃப இருக்கு, ஆனால் ரஃப என்ன செய்யாது? வெளியே வராது. ரஐத்து மூசா, இங்கே வந்து நசபுடைய நேரம், மூசன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, மூசான் தான் சொல்லணும். மரத்து பி மூசின்ற கூடாது, மூசான் தான் நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். அப்போ ஜா ஃபேலு, மூசா ஃபாயிலு, ரைத்து ஃபேலமிர் ஃபாயிலு, மூசா மஃபூலு, மரத்து ஃபேலமிர் ஃபாயிலு, பா ஜாரு, மூசா வந்து என்னதுமா? மஜ்ரூர். ஜர்ரு வெளியே வரலன்னு கேட்கக்கூடாது. இங்கே சீனில் வர அந்த அலிஃப் வந்து என்ன செய்யாதுமா? ஜர்ரை ஏற்றுக்கொள்ளாது.